மாலை வணக்கம். அற்புதமான இந்த வாய்ப்பை கொடுத்த தலைமைக்கும் என்னுடைய லீடருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் இந்த நேரத்தில் சொல்லணுங்க. ஏன்னா இவ்வளவு அருமையான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இதை நான் பயன்படுத்தி நிறைய விஷயங்களை டெஸ்ட் முறையில சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் கூட சார் சொன்ன மாதிரி தான், அதாவது என்னுடைய மனைவிக்கு ஆஸ்துமா வீசிங் அப்படின்ற ஒரு பிரச்சனை, குளிர்னாலே வெளியே வர மாட்டாங்க, குளிர்னாலே வெளியே வர மாட்டாங்க. எனக்கு தெரியும், இருந்தாலும் நான் சொல்லிக்கிறேன். ராஜன், இயற்கை மருத்துவர், பள்ளிப்பாளையம். இப்போ நான் வந்து இந்த ப்ராடக்டை ஃபர்ஸ்ட்ல எடுத்தும்போது என்னுடைய இடுப்பு வலி, என்னுடைய கண் குறைபாடு, அதே மாதிரி முடி அரை மண்டைக்கு போயிருச்சு, அரை மண்டைக்கு முடி போயிருச்சு. நிறைய பேர் சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா வயசானா முடி போகும் அப்படிம்பாங்க. ஆனா நம்மளுக்கு சத்து பற்றாக்குறையாலையும் கழிவுகள் தேக்கத்தினாலதான் அது போகுதுன்றது நிறைய பேர்த்துக்கு தெரியாது. ஆனா உண்மையிலுமே இந்த ப்ராடக்ட் எடுக்கும்போது கண் பார்வை நல்லா தெளிவா இருந்துச்சு. கார்மேகம் சார் சொன்ன மாதிரி கண் பார்வை தெளிவாச்சு. அதே மாதிரி முடி நெத்தி வரைக்கும் மீண்டும் வளர்ந்துட்டு வருது. இப்போ எவ்வளவு தூரம் வண்டி ஓட்டுனாலும் நமக்கு அந்த டயர்டு அப்படின்றது இல்லை. உள்ள உள்ளுணர சொல்லணும்னு கேட்டா ஒரு ஆண்மகன் ஆண்மகனாக இருப்பதற்குண்டான ஆதாரத்தை எலிக்சர் மிக்ஸ் கொடுத்திருக்கு. இதை தொடர்ந்து இன்னைக்கு வரைக்கும் நம்ம பயன்படுத்திட்டு வர்றோம். ரெண்டாவது, என்னுடைய வீட்டில் என்னுடைய பொண்ணு சாஃப்ட்வேர் வேலை செய்யறாங்க. இன்னைக்கு சாஃப்ட்வேர்ல வேலை செய்யற அத்தனை பேர்த்துக்குமே செல்கள் டேமேஜ் வரும், நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாகும், அதே மாதிரி நீர் சத்து கம்மியாகும். அப்ப பல வகையான பிரச்சனைகள் உருவாவதற்கு இது காரணம். என்னுடைய பொண்ணுக்கு கொடுத்ததுக்கு அப்புறமா இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு, இளநரை இப்பவே வர ஆரம்பிச்சிருச்சு. டை பூச வேண்டிய கண்டிஷன் அவங்க தொடர்ந்து எடுத்துட்டு வர்றதுனால இவங்களுக்கு அந்த இளநரை முழு முழுசு முதிர்ந்து போய் அந்த முளைக்கிற முடி அத்தனையுமே மீண்டும் கருப்பா நல்லா இருக்கு. அதே மாதிரி அவங்க முதல்ல அடிக்கடி அப்படின்னு இரும்பிட்டே இருப்பாங்க. அப்ப நான் தெரிஞ்சுக்குவேன், நீர் சத்து இந்த பொண்ணுக்கு கம்மி, ஆக்சிஜன் லெவல் கம்மியாகுது, இதனால லோ பிபி வரும் அப்படின்றத நான் சொன்னேன். அவங்க அதை புரிஞ்சுட்டு பயன்படுத்துனாங்க. இன்னைக்கு அந்த பிரச்சனைகள் இல்லை. அதே மாதிரி என்னுடைய வீட்டில் என்னுடைய மனைவிக்கு, அதான் நான் சொன்ன மாதிரி குளிர்காலங்களில் வெளியவே வர மாட்டாங்க, ஐஸ் சாப்பிட முடியாது, பப்பிங் பண்ணணும். இயற்கை மருத்துவராக இருந்தால் கூட சார் முன்னாடி என் மனைவி அழகாக இருக்கிறாங்கன்னு சொன்னாங்க இல்லையா, அது மாதிரி என்னன்னு கேட்டிங்கன்னா நிறைய ப்ராடக்ட்டு சப்போர்ட் பண்ணுச்சு. நான் நிறைய மீட்டிங்கில் சொல்லியிருக்கிறேன், அஞ்சு பர்சன்டேஜ், பத்து பர்சன்டேஜ், இருபது பர்சன்டேஜ் வந்து அது சப்போர்ட் பண்ணும். ஆனால் நூறு பர்சன்டேஜ் பர்சன்டேஜ் சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஆற்றல் கொண்டது நம்மளுடைய எலிக்சர் மிக்ஸ். அவங்க தொடர்ந்து ஒரு மூணு மாதம் எடுத்ததுக்கு அப்புறமா என்ன சொன்னாங்கன்னா, இடையில ஒரு பத்து நாள்லயே ஏதாவது பகை இருந்தா ஆஹ் நீங்க ஏதாவது விஷத்தை கொடுத்து கூட கொண்டுடலாம், ஆனா இந்த மாதிரி கொடுத்து பிரச்சனை பண்ணக்கூடாது நாங்க. ஏன்னா அப்படி இடுப்பு வலி, கால் வலி, கை வலி, தலைவலி, அத்தனை பிரச்சனையும் இருந்துச்சு. அப்ப நான் சொன்னேன், இத்தனை இடங்களிலும் கழிவுகள் தேங்கியிருக்கு, இத்தனை இடங்களும் அடை அடைப்புகளை உருவாக்குறதுக்கு ரெடியா இருக்கு, இத்தனை அடைப்புகளிலும் கொலஸ்ட்ரால் இருக்கு. அப்ப இதெல்லாம் வெளியேற்றக்கூடிய வேலையை எலிக்சர் மிக்ஸ் செஞ்சுட்டு இருக்குது. தொடர்ந்து எடுத்துட்டு வான்னு கூட இருந்து சொல்லி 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 எடுக்க வச்சோம். எடுக்க வச்சதுக்கு அப்புறமா இப்போ அவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, நம்ம எடுக்க மறந்தாலும் கூட அவங்க ஒரு பவுடரை சாயங்காலம் ஒரு பவுச்சை மூணா பிரிச்சு, ஒண்ணு என் பொண்ணுக்கு, இன்னொன்னு எனக்கு, இன்னொன்னு அவங்க எடுத்து எடுக்காம நாங்க இன்னைக்கு தூங்குறதுக்கு போறதில்லை. அந்த அளவுக்கு அவங்களுக்கு ரிசல்ட்டை கொடுத்துருக்கு. தை மாசம் குளிர்காலத்துல இங்கிருந்து பழனி வரைக்கும் நடந்து போய் வந்திருக்காங்க. நிறைய முறை நான் சொல்லியிருக்கிறேங்க. இதை மறுபடியும் நிறைய புதிய புதிய உறவுகள் வர்றனால நம்ம சொல்ல வேண்டியது இருக்கு. தான் பெற்ற இன்பம் பெருக வையகம். இதுக்கப்புறம் நிறைய உறவுகளுக்கும் நிறைய என்கிட்ட வர்ற கஸ்டமர்களுக்கும் கொடுத்துருக்குறோம். கார்மேகம் சார் பேசினாரு, சென்னை, மைசூர் எல்லா பக்கம் ரிசல்ட் கொடுத்துருக்குறோம். ப்ராடக்ட் அற்புதமா வேலை செஞ்சுட்டு இருக்கிற ஒரே ஒரு பொருள். நிறைய பேர்த்துக்கு என்னன்னா, ஒரே பொருள் எப்படி இவ்வளவு ரிசல்ட் தருன்னு உணர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் அதனுடைய அருமை புரியும். ஆக்சிஜன் லெவலுக்கு காத்து தேவை, ஹைட்ரஜன் லெவலுக்கு நீர் தேவை, வைட்டமின் டிக்கு வெப்பம் தேவை. இந்த மூணும் ஒருங்கிணைஞ்சிருக்கு நம்மளுடைய எலிக்சர் மிக்ஸ்ல. அது மட்டும் இல்லாம ஐம்பத்தாறு வகையான தாதுக்கள் நம்மளுடைய உடல்ல ஆறு வகையான சத்துக்களா மாறணும். அத்தனை சத்துக்கும் முதல் காரணமா நம்மளுடைய தாவரவியல்ல இருந்து எடுக்கப்பட்ட எலிக்சர் மிக்ஸ். நம்ம உடல் ஆரோக்கியத்தை பார்க்காத பாதுகாப்பதற்கு இன்னைக்கு ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலும் ஒவ்வொரு இடங்களையும் தேடி இன்னைக்கு மக்கள் கூட்டம் அலையா அலைஞ்சிட்டு இருக்கு. ஆனா புண்ணியம் செய்தவர்களுக்கும் புண்ணிய பிறப்பு எடுத்தவர்களுக்கும் இந்த எலிக்சர் மிக்ஸ் கிடைக்குது அப்படின்றத நான் ஐம்பது வருஷம் கழிச்சு தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு பாதையை உருவாக்கி கொடுத்துருக்குது இந்த வாய்ப்பு. ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் ஸ்டாப்பா பேசுறதுக்கு காரணம் என்ன இந்த எலிக்சர் மிக்ஸ்ன்னு சொல்லலாம். அதுக்கு முன்னாடி எல்லாம் பே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மூச்சு விட்டு தான் பேச முடியும். காரணம், என்னுடைய நெஞ்சில கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அதாவது ஸ்கூல்ல படிக்கும்போது ஃபுட்பால் விளையாடும் போது நெஞ்சில் அடிபட்டதுனால அந்த உள்ள இருக்கிற அடைப்பு எங்கேயுமே நீக்க முடியல, எதுக்குமே காரணம் தெரியல.
அப்போ நம்மளுடைய எலிக்சர் மிக்ஸ் தொடர்ந்து எடுக்க எடுக்க அதனுடைய பாதிப்பு முழுசும் விலகப்பட்டுச்சு. அந்த மூச்சு திணறல் அப்படின்றது விட்டுது. நல்ல பசி தூக்க ஜீரணத்தை கொடுக்கிற ஒரு ஆக்சிஜன் லெவலையும் இன்க்ரீஸ் பண்ற ஒரு வாய்ப்பையும் கொடுத்தது. அப்போதான் புரிஞ்சிச்சு, நம்ம ஆரோக்கியமா வாழ்றதுக்கு உள்ளிருக்கிற அடைப்புகளும் கழிவுகளும் நீக்கணும்னு நம்ம சொல்லிட்டு இருந்ததுக்குண்டான விஷயம் நம்மளாலேயே உணர முடியல. அந்த உணர்வையும் அந்த புரிதலையும் எலிக்சர் மிக்ஸ் நமக்கு புரிய வச்சுச்சு மேடம். நிறைய விஷயங்கள் இப்போ இந்த ஒரு நாலு வாரத்துல ஒரு எட்டு நபர்களுக்கு நான் என்னுடைய சொந்த ஆஹ் நேரடி பார்வையில கொடுத்துட்டு வந்திருக்கிறேன். ரொம்ப நாள் நண்பர், நம்ம எதை சொன்னாலும் கேட்காத ஒரு நண்பர், அவருக்கு ப்ராடக்ட் கொடுத்தோம். அந்த ப்ராடக்டினுடைய ரிசல்ட்டு அவருக்கு மூக்கடைப்பு ஆப் ஆப்ரேஷன் பண்ணி தான் ரெடி பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. நான் சொல்லிட்டே வந்து அவர் கேட்கல. ஆனா இந்த ட்ரிப்பு வாங்கி பயன்படுத்தினாரு. வாங்கி பயன்படுத்தினதுக்கு அப்புறமா பத்து நாள் விட்டுட்டாரு. ஏன்னா வலி அதிகமாகுதுன்னு, சளி அதிகமாகுதுன்னு திரும்ப ஃபாலோ பண்ண வச்சேன். அதுக்கப்புறம் அவரு ஒரு மூட்டு வலி, ஒரு அம்மா அறுபத்தஞ்சு வயசு, கால் நல்லா வீங்கிக்கும், என்னை கூட்டிட்டு போய் பேச வச்சாரு. நான் அவங்க சொன்னேன், நான் ஸ்டாப்பா ஆறு மாசம் எடுக்கணும், எந்த பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்காது, ஆனா நம்மளுடைய ப்ராடக்ட் எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். இவங்க சொல்றாங்க அவங்க சொல்றாங்கன்னு எடுக்கிறது, குறைக்கிறது, நிறுத்துறது, இதெல்லாம் எடுக்கிறதா இருந்தா இப்பவே நீங்க எடுக்காதீங்க, எங்க வேணாலும் நீங்க பாத்துக்குங்க. ஆனா ஆரோக்கியம் முழுசா வந்தா தான் நோய் அப்படின்றது முழுமையா விலகும் அப்படின்னு சொன்னேன். நாங்க எல்லா பக்கம் பார்த்துட்டு வந்துட்டுப்பா, நீங்க சொல்ற மாதிரி நாங்க கேட்கிறேன். நாங்க முதல் பாக்கெட் முடிஞ்சுங்க. ரெண்டாவது முதல் பாக்கெட்ல நிறைய பிரச்சனைகள் சொன்னாங்க. நான் காதுல வாங்கிக்கல, சாப்பிட்டு வாங்கன்னு சொல்லிட்டேன். ரெண்டாவது பாக்கெட் முடியும் போது அந்த வீக்கமெல்லாம் குறைஞ்சிருச்சு, கால் மினுமினுப்பு குறைஞ்சிருச்சு, ஓரளவுக்கு பரவாயில்ல, இடுப்பு வலி எல்லாம் இல்லைன்னு சொன்னாங்க. மூணாவது பாக்கெட் அவரை கூட்டிட்டு போய் கொடுத்துட்டு வந்தேன். நல்லா இருக்கணும்ப்பா அப்படின்னாங்க. அந்த நன்றி எலிக்சர் மிக்ஸ் போய் சேருமா, கரெக்டா சாப்பிட்டு வாங்கன்னு சொன்னேன். இப்போ அதுக்கப்புறமா ரொம்ப நாள் நம்ம எதை சொன்னாலும் கேட்காத நபர் நம்ம வீட்டுக்கு பின்னாடியே இருக்காங்க. ஆனா அந்த நபருக்கு நம்மளுடைய நண்பர் இன்னைக்கு அமௌண்ட் வாங்கியிருக்கார். அது வாங்கினதுக்கு காரணம் என்னன்னு அவரு சொல்லியிருக்கார். இவர் சொல் இவர் கொடுத்து நிறைய பேர்த்துக்கு பிரச்சனை ரெடியா இருக்குதுன்னு நான் போன பக்கமெல்லாம் சொல்லியிருக்கிறாங்கன்னு சொல்லி அவர் சொல்லி இந்த ஐயாயிரம் ரூபாய் கொடுத்திருக்கிறார். இப்படி அற்புதமான ரிசல்ட்டை நம்மளுடைய ப்ராடக்ட் கொடுக்கறதுக்கு காரணம்
நான் கை வரவே மாட்டேங்குது.
இறைவன் கொடுத்த வரம், இயற்கையினுடைய அருள். இயற்கையினுடைய அருள் இல்லாத ஒரு பொருளும் இறைவனுடைய அருள் இல்லாத ஒரு பொருளும் மருந்தாக வேலை செய்யாது. அப்படி மருந்தாக வேலை செய்ய செஞ்சாலும் அலோபதியாக தான் இருக்கும். ஏன்னா அருள் இல்லாத ஒரு பொருள், அருள் நிறைந்த பொருள் இயற்கையோடு இணைந்து வாழ்கின்ற மனிதனுக்கு நூறு சதவீதம் ஆற்றலை தருகிற ஒரு வாய்ப்பை எலிக்சர் மிக்ஸ் எனக்கு கொடுத்திருக்கு.
நான் நான் வர மாட்டேங்குது.
கோடான கோடி நன்றிகளை என்னுடைய ஆத்மா இருக்கிற வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச ஒவ்வொருத்தருக்கும் ரெஃபர் பண்றதுல ஒவ்வொரு.
நாளும் தவறாம நான் பயணிப்பேன்னு சொல்லி எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த சமயம் மேடம் அவங்களுக்கும், உள்ளிருக்கிற தலைமைக்கும், உள்ளிருக்கிற நெஞ்சார்ந்த உறவுகளுக்கும், நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வமாக பெற வேண்டும் என்றால் நல்ல அருள் நிறைந்த ஒரு பொருள் வேண்டும். அந்த பொருள் எலிக்சர் மிக்ஸ் என்று கூறி.